திருப்பரங்குன்றம் போகிற வழியில் 2-3 கட்டிங் இருக்குது. அவனியாபுரத்துலேருந்து திருப்பரங்குன்றம் போகிற வழியில் அந்த கட்டிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த வளைவில் வந்து இந்த எல்லோ ஸ்டிக்கரு பகலில் இந்த எல்லோ ஸ்டிக்கர் பார்த்தீங்கன்னா பகலில் வந்து லைட்டாக தெரியும், நைட்டில் வந்து அழகாக தெரியும். அதாவது இந்த பக்கம் ரைட்டு எடுக்கணும் அப்படின்ட்டு. அதனால் அந்த எல்லோ ஸ்டிக்கரை வாங்கி அந்த 2-3 கட்டிங்கில் ஒட்டினோம். எங்களால் முடிஞ்சது இவ்வளவுதான். இந்த திருப்பரங்குன்றம் வழியாக நான் அதிகமாக கோயிலுக்கு போவேன். அவனியாபுரத்துலேருந்து திருப்பரங்குன்றம் வழியாக அதிகமாக கோயிலுக்கு போகிற வழியில் வளைவில் வண்டியை முந்திரேன்னு சொல்லி ஒரு பையன் வேகமாக வந்து டக்குன்னு அப்படியே வளைச்சிட்டேன். வளைக்கிற இடத்துல அப்படியே அந்த பெண்டில் கரெக்டாக திரும்ப முடியாமல் தப்புன்னு விழுந்து கை காலெல்லாம் தேஞ்சு ஆம்புலன்ஸ் வந்து அவரை கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு சரியான காயம். கை பூரா தேஞ்சிருச்சு. அது பூரா தார் ரோடு, ரோடு பூராமே நல்லாயிருக்கும். ரோட்டில் வேகமாக திரும்பி வளைஞ்சது விழுந்தது அப்படியே கை கால் பூரா தேஞ்சு ஃபுல்லாக ரத்தமாக ஆயிடுச்சு. சின்ன பையன் அப்படியே அதை பார்த்து பார்த்து அவனே அந்த ரத்தத்தை பார்த்து நடுங்கிட்டே இருந்தான். நல்லா அப்படியே விழுந்துட்டானே அப்படின்னு சொல்லி அப்படியே மனசு கஷ்டமாக இருந்துச்சு. இந்த எல்லோ ஸ்டிக்கர் ஒரு அடி 100 ரூபாய்க்கு விற்கிது. நம்பர் பிளேட்டு போடுற இடத்துல கிடைக்கும்.